இல்லை, இந்த வீடை அலங்கரிக்கணும், கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும். கொஞ்சம் வெளியே போங்க தாத்தா. பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தாத்தா வேறு பிறந்த நாள் வேறு. ரூமும் அலங்காரிச்சு பண்ணிட்டோம், பிரியாணி செஞ்சு போட்டோம். அடுத்து என்ன பண்ணுறது? இந்த பிறந்த நாள் இல்லை, அதனால நம்ம ட்ரெஸ் மாற்றிக்கலாம். இன்றைக்கி எல்லோரும் நிறைய பேர் வருவாங்க, இன்றைக்கி நம்ம ட்ரெஸ் மாற்றிக்கலாம். சரி, நம்ம ட்ரெஸ்ஸு தாத்தா தான் கொஞ்சம் வெளியே போகிறீங்களா? நான் ட்ரெஸ்ஸு மாற்றணும். இன்றைக்கி புது உங்களுக்கு பிறந்த நாள் இல்லை, இன்றைக்கி நான் புது ட்ரெஸ்ஸு போடணும். கொஞ்சம் வெளியே போங்க தாத்தா, கொஞ்சம் வெளியே போங்க தாத்தா. ரொம்ப அலங்கரித்து பண்ணியாச்சு. தாத்தாக்கு பிடிச்சமான பிரியாணி செஞ்சு வச்சாச்சு, புது ட்ரெஸ்ஸு போட்டாச்சு. அப்போ தாத்தா எங்கே போயிட்டாரு?
தாத்தாவுக்கு தான் பிறந்த நாள், அவரையே மறந்துட்டீங்களா? போய் தேடுங்க.
ஆமால, தாத்தாவே பிறந்த நாள், நம்ம தாத்தாவே வெளியே அனுப்பிச்சு விட்டோம்ல. எங்கே இருப்பாரோ? தாத்தா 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 வாங்க தாத்தா. இன்னைக்கு உங்களுக்கு தான் பிறந்த நாள், நான் உங்களையும் வெளியே அனுப்பிச்சு விட்டேன் தாத்தா. என்னை மன்னிச்சுக்க தாத்தா.
சரி, ஸ்கிரிப்ட் கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. யாருக்கு பிறந்த நாளாமா? தாத்தாவுக்கு தான் பிறந்த நாள். தாத்தா ஒரு ஓரமாக ஒரு ரூமில் உட்காந்துட்ருக்கிறாரு. பேராண்டி வராரு. தன்னை க்ளீன் பண்ணணும், ரூமில் டெக்கரேட் பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வெளியே போங்கன்னு சொல்லி வீட்டை விட்டு அவரை துரத்தி விட்ட மாதிரி வெளியே தாட்டி விட்டுட்டார். அடுத்தது கிச்சன் ரூமுக்குள்ளே போய் தாத்தா அங்கேயாவது உட்காரலான்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. பேராண்டி அங்கேயும் வந்துடுறாரு. தாத்தா, இன்னைக்கு உங்களுக்கு என்னது பிறந்த நாள், மறந்துட்டீங்களா? உங்களுக்கு வாய்க்கு ருசியாக இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், பேராண்டி சமைச்சு போட போகிறேன் அப்படின்ட்டு. அப்போ இங்கேயும் கொஞ்சம் எல்லாம் வேலை இருக்குது, நான் பாத்திரம் எடுக்கணும், அதை எடுக்கணும், உங்கள் மேலே போடு ஏதாவது பண்ணும், நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் வெளியே போயிருங்கன்னு சொல்லி அங்கேருந்து தாத்தாவை முடுக்கி விட்டுட்டார் பேராண்டி. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் போய் இருக்கிறார். அங்கேயாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை ஒரு வேளை இருக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டார் பேராண்டி, அங்கேயும் போய் புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், தாத்தாவுக்கு பிறந்த நாள், பேராண்டிக்கு புது ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறாரு, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, அங்கேருந்தும் தாத்தாவை துரத்தி விட்டுட்டாரு. தாத்தா சோகமாக என்ன பண்ணிட்டாரு, வெளியே போயிட்டாரு. தாத்தாவை கொஞ்ச நேரம் கழிஞ்சு காணும். தாத்தாவுக்கு தான் பிறந்த நாள், அவர் தான் சீஃப் கெஸ்ட்டு, அவர் தான் அங்கே முக்கியமானவர்.
ஆனால் சமையல் ரூமில் அவருக்கு இடம் இல்லை, ஹாலில் அவருக்கு இடம் இல்லை, ட்ரெஸ்ஸிங் ரூமில் அவருக்கு இடம் இல்லை. சொல்லப்போனால் வீட்டை விட்டு அவர் என்ன பண்ணிட்டாங்க? தாத்தாவை துரத்தி விட்டுட்டாங்க. இன்றைக்கி நம்ம எதற்கு வந்திருக்கிறோம் தெரியுமா? யாருக்காவது எதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு? Christmas அப்படிங்கிற அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்திருக்கிறோம். Christmas னால் என்ன ஞாபகத்துக்கு வரும் எல்லாத்துக்கும்? ஏசப்பாவுடைய Christmas தாத்தாவா? சரி, ஓகே. ஏசப்பாவுடைய பிறந்த நாள் நமக்கு என்ன வரும்? ஞாபகத்துக்கு வரும். யாருடைய ரொம்ப ஃபேமஸான யாருடைய பிறந்த நாள் தெரியுங்களா உங்களுக்கு? யாராவது ஒருத்தர் சொல்கிறீங்களா? ரொம்ப ஃபேமஸான யாராவது ஒரு மனுஷனுடைய பிறந்த நாள் யாருக்காவது தெரியுமா? தெரியாது, யாருக்குமே தெரியாதா? அக்டோபர் ரெண்டுன்னா யார் சொல்லுவாங்க? காந்தியோட பிறந்த நாளா?
நேதாஜி.
சரி, அது மாதிரி நமக்கு என்ன வருது டக்குன்னு அந்த மனுஷர்களுடைய ஒரு சில காரியங்கள் நமக்கு ஞாபகம் வருவது போல, Christmas அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வருது? நிஜமாவே ஏசப்பாவுடைய பிறந்த நாள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருமா? ஏசப்பாவுடைய பிறந்த நாள் நமக்கு ஞாபகத்துக்கே வராது. டெக்கரேஷன் பண்ணணும், இந்த வருஷம் தான் அப்படிலாம் பண்ணியிருக்காங்களாட்டு இருக்கு, நல்லா டெக்கரேஷன் பண்ணணும். அடுத்தது என்ன பண்ணணும்? அண்டா நிறைய ஆக்கணும் பிரியாணி. ஆமாம், போனால் சாப்பிடலாம், ப்ரேயர் முடிஞ்சிட்டு எல்லாத்தையும் நம்ம சாப்பாட்டுக்கு சாப்பிட போகிறோம். Christmas னால் அதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். டெக்கரேஷன் பண்ணணும், அண்டா நிறைய பிரியாணி ஆக்கணும், புது ட்ரெஸ்ஸு போடணும். ஸ்கிட்டில் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தாத்தா தான் அந்த இடத்துல முக்கியமானவர். ஆனால் தாத்தாவை துரத்தி விட்டுட்டு சாப்பாடுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, டெக்கரேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, ட்ரெஸ்ஸிங்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஆனால் தாத்தாவை மறந்தடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நாமளும் என்ன பண்ணுகிறோம்? நிறைய Christmas ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோம். ஆனால் Christmas உக்கு வரோம் போகிறோமே தவிர, அவர் தாத்தாவை மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துட்டார். நைஸ் பண்ணி அப்படியே சொல்லி ஏதோ கரெக்ஷன் பண்ணி தாத்தாவை மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துட்டார். நிறைய முறை நம்ம என்ன பண்ணுகிறோம், Christmas க்கு உண்டான ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் இல்லாமல் டெக்கரேஷன் வேஸ்ட்டு, அவர் இல்லாமல் அண்டா நிறைய ஆக்குற பிரியாணி வேஸ்ட்டு, அவர் இல்லாமல் போடுகிற புது ட்ரெஸ்ஸு அது வேஸ்ட்டு, ஒன்றுமே இல்லை, அதில் பிரயோஜனமே இல்லை. ஒருவேளை இன்னைக்கு Christmas க்கு நம்ம வந்திருக்கிறோம், ஒருவேளை டெக்கரேஷன் பார்க்க கூட வந்திருக்கலாம், ஒரு சிலர் என்ன பாடுகிறாங்க பார்க்க வந்திருக்கலாம். ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த Christmas இல் நம்ம பிடிச்சிட்டு போகணும், கூட கொண்டு போகணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம கூட கொண்டுட்டு போகணும். நம்ம இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுற, நம்ம இன்னைக்கு ஒருவேளை கொண்டாடுகிற, நம்ம அனுசரிக்கிற இந்த Christmas இயேசு அல்லாத Christmas ஆக நம்ம இருந்துடக்கூடாது. அன்னைக்கு இந்த தாத்தா தான் இம்பார்ட்டன்ட், அந்த தாத்தாவுக்கு தான் பிறந்த நாள். தாத்தா இல்லாமலேயே பேராண்டு என்ன பண்ணிட்டாரு, அந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷனை கொண்டாடி முடிச்சதை போல அன்னைக்கு இயேசு இல்லாமல் நம்ம ஒரு Christmas ஐ கொண்டாடிடக்கூடாது. அவர் தான் முக்கியமானவர். அவர் நம்பும் பொழுது நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறாரு, நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறாரு. அவரோடு கூட பரலோக ராஜ்யத்தில் நம்மளை சேர்ப்பதற்கு நம்மளுக்கு ஒரு வழிவாசலை அவர் உண்டு பண்ணி கொடுப்பது நம்ம பார்க்க முடியும். சரி, ஒரு ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம இயேசுடைய வார்த்தைக்குள்ளாக நம்ம கடந்து செல்ல போகிறோம். எதற்காக இங்கே வந்திருக்கிறோம், ஏன் இந்த Christmas, இந்த Christmas நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்னு சொல்லி நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். முடிந்தவர்கள் அதே இடத்துல நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்க. முழங்கால் கூட படியிட வேண்டாம், நீங்கள் அப்படியே சேர்லேயே கூட நீங்கள் அப்படியே ப்ரெசென்ட்டாக இருந்துக்கோங்க. நீங்கள் அப்படியே கண்களை மூடிக்கொள்ளுங்க. புதிதாய் வந்திருந்தவர்களும் பரவாயில்ல, அப்படியே கண்களை மூடிக்கொள்ளுங்க. நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகளை மட்டும் உங்கள் இருதயத்திலேருந்து உண்மையாக நீங்கள் சொல்லுவீங்களான்னா, நீங்கள் வந்த இந்த Christmas அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். சும்மா டெக்கரேஷனுக்காக வந்த Christmas ஆக இருக்காது. ஒருவேளை நல்ல உணவுக்காக வந்த Christmas ஆக இது இருக்காது. மற்றபடி ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு சொல்லி வந்த Christmas ஆக இது இருக்காது. இயேசுவை நீங்கள் கொண்டு போன Christmas ஆக இது இருக்கும். என்னோடு கூட இந்த வார்த்தைகள் நீங்கள் திரும்ப சொல்லுங்க. அன்புள்ள இயேசுவே, இந்த Christmas நாளில் இந்த Christmas உக்கு நீங்கள் தான் முக்கியமானவர்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இயேசுப்பா, உங்களை நம்பும்போது தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும், பாவம் மன்னிக்கப்பட முடியும், பரிசுத்தமாக்கப்பட முடியும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன் ஏசப்பா. ஏசப்பா, எங்களை எல்லாத்தையும் உங்கள் கையில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த Christmas நாளில் எங்கள் உள்ளத்தில் நீங்கள் பிறக்கணும். உங்களோடு கூட நான் இந்த Christmas முடிஞ்சு நான் போகணும். உங்களோடு கூட பரலோக ராஜ்யமும் நான் வரணும். உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.